இந்த திருமண தடையில் அந்த தார தோஷம்னு ஒன்று உண்டு. இந்த தார தோஷம் என்ன அப்படின்னா, நம்ம அட்சயலகணத்தில் தாரதோஷம் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கறதில்ல. ஏழாம் பாவம் ஒருத்தருக்கு கெட்டு போயிட்டாவே அது தாரதோஷம் என்ன பலன்களை கொடுக்குமோ அதே பலன்களை கொடுக்கும். அப்போ மனைவி சரியாக அமைய மாட்டாங்க, நம்ம எதிர்பார்க்கிற வாழ்க்கை துணை கிடைக்காது. அப்படி அமையிற மாதிரி கூடி வந்து கடைசி நிமிஷத்தில் நிச்சயதார்த்தத்துக்கு மண்டபம்லாம் பார்த்து அந்த நேரத்தை குறிச்சிருவாங்க, கடைசி நிமிஷத்தில் நின்று போயிடும். அந்த மாதிரியான ஒரு நிகழ்வுகளை ஏற்படுத்திடும். இதுவே மாங்கல்ய தோஷம்னு சொல்லுவாங்க. ஏழாம் பாவம் நல்லா இருக்குங்க, ஆனால் மாங்கல்ய ஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஒரு எட்டாம் பாவம் அங்கே சிறப்புக்குரியதாக இல்லைன்னா அங்கே மாங்கல்ய பலம் வீணம் அப்படிங்கிறது ஏற்பட்டுரும். வாழ்க்கை துணையால் பிரச்சனைகள், சங்கட்டங்கள் அப்படிங்கிறது அங்கே ஏற்பட்டுரும். இப்படிப்பட்ட காரணங்களால் தான் ஒரு மனிதருக்கு திருமண தடை அப்படிங்கிறது வருது. அது என்ன காரணமாக இருந்தாலும் சரி, என்ன திருமணத்தில் தடைகளாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட தோஷங்கள் இருந்தாலும் சரி, அதற்கு தீர்வு இருக்கா அப்படின்னு கேட்டால், பரமசிவன் பார்வதி கதையை எடுத்துக்குவோமே. பிரச்சனை கடவுளுக்கு கூட உண்டு. அப்போ கடவுளே ஆனாலும் கணவன் மனைவியால் பிரச்சனைகள் வந்துச்சுன்னா அவங்க பிரிஞ்சு தான் இருக்கணும் அப்படிங்கிறது தான் அந்த பரமசிவனுக்கும் பார்வதிக்கும் பிரிவினை ஏற்பட்டு உடனே இவங்க கோவிச்சுட்டு பூலோகம் வந்துருவாங்க. இல்லை நீ பூலோகத்துக்கு போன்னு சிவன் அனுப்பி வச்சுடுவாரு. அப்புறம் இவங்க இங்கே வந்து தவம் இருந்து அதுக்கப்புறம் அந்த ஈசன் வந்து அவங்கள அழைச்சிட்டு போகிற மாதிரி வரலாறுகள் நமக்கு நிறைய கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு முக்கியமான ஒரு பூஜை முறை தான் சுயம்வர கலா பார்வதி அப்படிங்கிற ஒரு பூஜை. இதை வந்து பார்வதி தேவி அந்த பரமசிவனை அடைவதற்காக அவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த சுயம்பர கலா பார்வதி ஹோமத்தை அவங்க நடத்துகிறாங்க. அந்த நடத்தி அதனுடைய பிரதிபிம்பமாக அங்கே ஈஸ்வரன் வந்து அவங்கள திரும்ப திருமணம் பண்ணி அழைத்து போகிறதாக ஒரு ஐதீகம் உண்டு.